தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் markazhi மாதத்தின் துவக்கத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே.
markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
என்ன ஒரு வரியோட நிறுத்திட்டேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல, இந்த பாடலை நீங்க முழுசா கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள். markazhi அப்படின்னாலே thiruppavai, திருவெம்பாவை, அதுக்கப்புறம் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு செல்வது அப்படின்றதுதான் இன்னமும் நமது பாரம்பரியமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்துல எழுந்து கொள்வது அப்படின்றது வந்து markazhi மாசத்துல மட்டும் அப்படின்னு சில பேர் வழக்கமா வச்சிருக்கலாம். ஆனா நமக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அதிகாலையிலேயே எழுந்துருவாங்க. வேலை இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம். காலையில எழுந்துக்கிறது ஒரு நாலு மணி அஞ்சு மணி அப்படின்றது இன்னும் நிறைய பேருக்கு பழக்கமாக இருக்கின்றது. இதுக்கு அறிவியல் காரணம் என்னன்னா, அந்த நியாண்டர்தால் ஜீன்னு சொல்லுவாங்க, அது வந்து உடம்பில் இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க சீக்கிரம் எழுந்துப்பாங்க. ஏன்னா நியாண்டர்தால் மனிதர்கள்லாம் ரொம்ப சீக்கிரமாவே எழுந்து வேட்டைக்கு போவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த markazhi மாசத்தை பொறுத்த வரைக்கும் தேவர்களது அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமது ஒரு வருடம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள். அவங்க அதிகாலையில எழுந்துக்கிறாங்களோ இல்லையோ, நாம அதிகாலையில எழுந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆஹ் இன்றைக்கு ஆஹ் உலகத்துல இருக்க பெரிய பெரிய நிறுவனங்கள், அமேசான், மைக்ரோசாஃப்ட், இந்த மாதிரி நிறுவனங்களது தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் காலையில எழுந்துக்கிறாங்களாம். சரி, எழுந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்களோட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கின்றது. அதை விட முக்கியமான விஷயம் அதிகாலை நேரம் அப்படின்றது வந்து, அதுவும் நமக்கு இருக்கின்ற அந்த markazhi கிளைமேட்ல வந்து சிந்தனை செய்வதற்கு ரொம்ப பொருத்தமான நேரமாக இருக்கின்றது. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நைட்டு சீக்கிரம் படுத்துட்டு காலையில அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, மூன்றரை மணி நாலு மணி நாலரை மணி அப்படி எழுந்து படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் பழக்கம் மாறி விட்டதுங்க. ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் படிக்கிறதோ இல்லையோ, இந்த டிவி பாக்குறது, சீரியல் பாக்குறது அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் காலையில ஏழு மணி வரைக்கும் எழுந்து நிற்கிறோம். இது வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சுன்னு எடுத்துட்டாலும் பட் எந்த அளவுக்கு நமது உடம்பை பாதிக்கின்றது அப்படின்றது விவாதத்துக்குரிய விஷயம். பட் நிச்சயமா பாதிக்குது, அது நமக்கு நல்லா தெரியுது. இந்த markazhi மாசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம், மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு ரெண்டு விதமா அர்த்தம் எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து அந்த வானத்துல பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு நமது மதி நிறைந்ததாக இருக்கின்றது அப்படின்னு சொன்னா இந்த எம்என்சி ஐடி கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே வந்து ஏர் கண்டிஷன்டா தாங்க இருக்கும். ஏன்னா அந்த மூளை வேலை நிறைய இருக்கும் பொழுது அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல்ல இருக்கணும். வெயில்ல உக்காந்துங்கன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது. எந்த வேலையுமே வந்து கொளுத்துற வெயில்ல செய்யறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதே சமயத்துல இந்த மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்கும் போது அந்த டெம்பரேச்சர் கூலா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல கூட அந்த ப்ராசஸர் ஹீட் ஆச்சுன்னா அந்த ஹீட்டை வெளியேற்றுவதற்கு, அதை கூல் பண்றதுக்கு ஏராளமான அமைப்புகள்லாம் இருக்கின்றதுங்க. மற்ற நாள்ல காலையில எழுந்துக்கிறதுக்கும் மார்கழியில எழுந்துக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குதுங்க. அதாவது இந்த தூக்கம் அப்படின்றது மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படின்றாங்க, குறைந்தபட்சம் ஆறு மணி நேரமாவது வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த தூக்கம், ராகவன் அவர்கள் ஆதிசங்கரர் பதிவுல எத்தனை விதமான தூக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். புரண்டு புரண்டு படுக்கிறது, பாதியில எழுந்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் தூங்கினோம் அப்படின்னு சொன்னா அந்த உடம்புக்கான ஓய்வு கிடைக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அது வந்து இந்த வெப்பமாக இருக்கலாம், பல காரணங்கள், கொசுவா இருக்கலாம், இல்ல பக்கத்துல இருக்கவங்க கொரட்டை விடுறதா கூட இருக்கலாம். ஆனா markazhi மாசத்துல இந்த சென்னையிலேயே வந்து குளிர் அதிகமாக இருக்கின்றது அப்படின்றத பாக்குறோம். நேற்றுக்கெல்லாம் பல பகுதிகளில் ஃபாகெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல சென்னையில ஸ்னோஃபால்லாம் இருக்கும் போல இருக்குதுங்க. கிளைமேட் சேஞ்ச் அந்த மாதிரி வந்து நிற்குது. அதனால இந்த ஏசி இல்லாதவர்கள் கூட, ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேர் ஏசியை கூட ஆன் பண்ண மாட்டாங்க, அந்த ஒரு சுகமான தூக்கம் அப்படின்றது கிடைக்கும். அப்போ அதிகாலையில் எழுந்து கொள்வது அப்படின்றது சுலபமாக இருக்கும். அந்த அதிகாலையில் எழுந்து வெளில போனோம்னா ஊரே ஏசி போட்டா மாதிரி இருக்கும். ஒரு சீன பழமொழி இருக்கு, அதிகாலையில எழுந்துக்கிறவனும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறவனும் வாழ்க்கையில கஷ்டப்பட மாட்டான் அப்படின்னு. சீனாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி பண்ண வேண்டாம், ஆனா நல்ல விஷயங்களை இந்த மாதிரி பழமொழிகளை இறக்குமதி பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஒரே ஒரு வேண்டுகோள், மற்ற மாதங்கள்ல எப்படி இருக்குமோ என்னவோ, இந்த markazhi மாசத்திலேயாவது தினமும் கோவிலுக்கு போவது அப்படின்றது ஒரு வழக்கமா வச்சுப்போம். இந்த மாசம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எல்லா மாசமும் அது தொடர்ந்து வரும். இதுல நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நாளையிலிருந்து எல்லாரும், அதாவது நேத்தைக்கு சொன்னது, கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு பட்னியோட பஜனை பண்ணுங்க அப்படின்றாரு. கரெக்ட், பட்னியோடையும் பஜனை பண்ணலாம், இல்ல வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டும் பஜனை பண்ணலாம், தப்பு கிடையாது. என்ன அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டு ஏப்பம் விட்டுட்டு பஜனை பண்றதுதான் தப்பு. அது நண்பர் ஒத்துப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்ப வந்து அந்த thiruppavai பாடல் உங்களுக்காக, நமக்காக வழங்கி இருக்கின்றார் சிட்னியிலிருந்து ஸ்ரீ.
markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர். நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர். சீர்மகுமாய் பாடி செல்வ சிறுமீர்கள், சீர்மகுமாய் பாடி செல்வ சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே. நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தெலோரும் பாவாய், பாரோர் புகழ படிந்தெலோரும் பாவாய்.
இப்போ இந்த thiruppavai பாசுரம் இதை பத்தி என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. markazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த மதி அப்படின்னா வானத்துல இருக்கிற வான்மதி மட்டும் இல்ல, நமது மதியும். ஏன்னா கூலா இருக்கும்போது மூளையுடைய அந்த ப்ராசஸிங் பவர்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்க ப்ராசஸர் மாதிரி, அது வந்து இன்னும் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு. நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையர், அதாவது அங்க இருக்கும் பெண்களை எல்லாம் வாங்க குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு ஆண்டாள் தயார்படுத்துகிறார். ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள். சரி, ஆஹ் ஆண்டாள் எப்போ ஆயர்பாடிக்கு போனா அப்படின்னா, இந்த ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என் மனசுல கண்ணன் இருந்தா அப்படின்னு சொன்னா அந்த இடமே ஆயர்பாடி பிருந்தாவனமாகி விடுகின்றது. அதனால எல்லாரையும் ஆயர்பாடி சிறுமிகளாகத்தான் ஆண்டாள் பார்க்கிறாள். கூர்வேல் கொடுந்தொழிலன், அதாவது ஒரு கூரான கொடிய வேலை கொண்டு எங்களையெல்லாம் காப்பாற்றுகின்ற தொழிலை செய்கின்ற நந்தகோபன். அதுக்கப்புறம் அழகிய கண்களை உடைய, இங்க தாமரை போன்ற கண்ணுன்னு வரல, யசோதை, இவர்களது குழந்தையான இளஞ்சிங்கம் போன்ற அந்த கண்ணன் எப்படி இருக்கான்? கார்மேனியன், கருப்பாக இருக்கின்றான். ஆனா கண்ணு மட்டும் சிகப்பாக இருக்கின்றது, செங்கண். அதுல பாருங்க, கதிர்மதியம் போல் முகத்தான். என்னங்க கருப்பா இருக்காருன்னு சொல்றீங்க, ஆனா முகம் மட்டும் எப்படிங்க சூரியனை மாதிரி இருக்கின்றது அப்படின்னா, அது சூரியனை மாதிரி இந்த மஞ்சள் நிறத்துல இல்ல தங்க நிறத்துல இப்படி இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. பிரகாசம், ஜுவலிப்பு. ஏன் கருப்பா இருந்தா அந்த ஜுவலிப்பு வராது அப்படின்னு அர்த்தமா? இப்படித்தான் நம்ம தப்பா நினைச்சுன்னு இருக்கிறோம். சிகப்பா இருந்தாதான் பத்தியா நான் வந்து இந்த கிரீமை தடவிக்கணும் ஜொலிக்கிறேன் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. கருப்பாக இருந்தாலும் ஜொலிக்கலாம். நம்ம நேத்துக்கே பார்த்தோம், கிருஷ்ணை கருப்பு, ஆனா அவளை மாதிரி அழகி இந்த உலகத்திலேயே கிடையாது. மனிதர்கள் மட்டும் இல்ல, எல்லா விலங்குகளும் அவளை விரும்புகின்றன. இந்த வரியை பாருங்க, நாராயணனே நமக்கே பறை தருவான். இதுக்கு வந்து ஒரு வியாக்கியானம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாராயணன் நமக்கு பறை தருவான் அப்படி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா ரெண்டுமே ஏகாரம், நாராயணனே நமக்கே. அந்த ஏகாரத்துக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நாராயணனே அப்படின்னா அந்த நாராயணனால் மட்டும்தான் முக்தி கொடுக்க முடியும். அதே மாதிரி நமக்கே அப்படின்னா நமக்கு மட்டும்தான் முக்தி கொடுப்பான். ஏன்னா நாம தானே அந்த பாவை நோன்பு நூற்கிறோம், அதனால நமக்கு மட்டும் அப்படின்னு. பட் நான் கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறேன். நாராயணனே அப்படின்னா அந்த ஸ்ரீமன் நாராயணனே நேரா நமக்கு முக்தி கொடுப்பான். யார் மூலமாகவோ அப்படிலாம் எதுவும் கிடையாது, இன்டர்மீடியரியே கிடையாது. டைரக்டா நமக்கும் கடவுளுக்குமான ஒரு தொடர்பு. அதை இந்த ஏகாரத்துல பாக்குறேன். அடுத்தது நமக்கே அப்படின்னா இந்த ஏகாரம் வந்து இப்படியும் பொருள் எடுத்துக்கலாம், இப்படியும் பொருள் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு, எனக்கே முடியல உன்னால முடியுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் என்னவோ ரொம்ப பெரியவன் மாதிரியும் என்னால முடியாதது உன்னால எப்படி முடியும்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இது வந்து தன்னைத்தானே உயர்த்தி வைத்துக் கொள்வது. இன்னொன்னு, எனக்கே கட்சிச்சு உனக்கு கிடைக்காதாப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னை தாழ்த்தி கொள்வது. ஒண்ணுமே தகுதி இல்லாத எனக்கே கிடைச்சிருக்கணும் போது எல்லா தகுதியும் இருக்க உனக்கு கிடைக்காதா அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல நமக்கே அப்படின்றத ஆண்டாள் தன்னை தாழ்த்தி கொள்கிறாள் அப்படின்னு நான் பாக்குறேன். நமக்கே கொடுப்பாரு அவரு. அப்ப என்ன அர்த்தம்? மத்தவங்களும், இது வந்து சிறுமிகளுக்கு சொல்லும் விஷயம், எங்களுக்கே அவரு கொடுக்க போறாருன்னும் போது உங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாரா? எல்லாரும் வாருங்கள் அந்த இறைவனை காண அப்படின்ற மாதிரி நான் அர்த்தம் காண்கிறேன் நண்பர்களே. இதுல நண்பர்கள் சில பேருக்கு சந்தேகம் வரலாம், என்ன சார் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கதை நேரம் வரும் அப்படின்னு பார்த்தா markazhi அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு thiruppavai ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, நாளையில இருந்து மக்கள் பாரதம் என்ன ஆச்சு, இப்படித்தான் வந்து எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சு பாதியில விட்டுட்டு போயிருவீங்க அப்படின்னு நம்ம சேனல்ல தான் நிறைய நக்கீரர்கள் இருக்காங்களே, ஜெயஸ் இருக்காரு, காமாட்சிநாதன் ஐயா இருக்காரு, அதுக்கப்புறம் கேம்பி இருக்காரு, இப்படி எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அது அப்படி ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடுங்க. திங்கக்கிழமையிலிருந்து காலையில இந்த thiruppavai பதிவுகளும் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து மக்கள் பாரதமும் போடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறோம். எப்படியும் செயல்படுத்திடுவோம், கவலைப்படாதீங்க. நண்பர்களுடைய ஆதரவு எப்போதும் போல் வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.